வணக்கம். செல்வகுமாரின் அடுத்து வரக்கூடிய இந்த மாத இறுதியில் வரக்கூடிய வலுவான நிகழ்வு குறித்த ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அக்டோபர் பதினேழு வெள்ளிக்கிழமை அதிகாலை நிலவர ஆய்வறிக்கை. இப்பொழுது இருக்கக்கூடிய அரபிக்கடல் நிகழ்வு மேற்கு நோக்கி நகர்ந்து, அதாவது அரபிக்கடலில் லட்சத்தீவு அருகே தாழ்வு பகுதியாகிய ஓமன் ஏமன் நோக்கி நகரும். இதனால கிழக்கு காற்று பயணித்து பயணித்து காற்று குவிதலை அனைத்து மாவட்டங்களிலும் ஆங்காங்கே ஆங்காங்கே விட்டு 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 மழைப்பொழிவை கொடுக்கும். மழை இல்லாத நாளே இருக்காது. தீபாவளி வரைக்கும் மழை தான், தீபாவளி என்றும் மழை தான். விட்டு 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 மழை இருந்து கொண்டே இருக்கும். மழை பெய்யாத மாவட்டங்களுக்கும் பெய்யும். தென் மாநிலங்கள் முழுவதுமே ஆந்திர பிரதேசத்தின் தெற்கு பகுதி, கர்நாடகா, கேரளா, தமிழ்நாடு, புதுச்சேரி, காரைக்கால், மாஹே எல்லாமே பெய்யும். ஆனால் இது தொடர்ச்சியாக இருபத்தி நான்கு மணி நேரமும் பெய்யும் மழை அல்ல. விட்டு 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 வெளிச்சம் வந்து மேகம் வந்து இடைவெளி விட்டு இடைவெளி விட்டு மழைப்பொழிவை கொடுத்து கொண்டே இருக்கும், காய விடாமல். அறுவடை செய்வதற்கும் இடையூறு கொடுக்கும், உலர்த்துவதற்கும் இடையூறு கொடுக்கும். ஆனால் இயல்பு வாழ்க்கையை பாதிக்காத இடையூறு கொடுக்கும் மழை. சில இடங்களிலே நேற்றைக்கு பாதிப்பை கொடுத்ததுன்னா அது ஒரு பதினைஞ்சு சென்டிமீட்டர் பாதிப்பை கொடுத்திருக்கு, தாழ்வான பகுதியாக இருந்த காரணத்தினாலே. ஆகவே அதிகபட்சமாக ஒரு பதினைந்து சென்டிமீட்டர் வரைக்கும் பெய்யலாம். பெரும்பாலும் ஐந்திலிருந்து பனிரெண்டு சென்டிமீட்டர் வரைக்கும் வாய்ப்பு இருக்கு. எட்டு, ஐந்து, பத்து என்று அதிகமான இடங்களில் பெய்யும், விட்டு விட்டு தான் பெய்யும். இதுதான் இந்த நிகழ்வு. தீபாவளி முடிந்த உடனேயே அடுத்த காற்று காற்று சுழற்சி சொல்லலாம். அது க கடலோடு இணைந்த தாழ்வு நிலையா கீழடுக்கு சுழற்சியா? அதாவது சொல்ல கீழடுக்கு சுழற்சி என்றால் தாழ்வு நிலை, கடலோட இணைந்த சுழற்சியாக வரக்கூடிய இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூணு, இருபத்தி நாலாம் தேதி தமிழ்நாடு வழியாக அதுவும் அரபிக்கடல் நோக்கி நகரும். வளிமண்டலம் வழியாக தான் போகும். கீழடுக்குன்னா கடலை இணைஞ்சிருக்கும், தரையில் இணைஞ்சிருச்சு, மேற்கு நோக்கி போகும். வலிமையான ஒரு காற்றோ ஒரு இதே இல்லை. அதுவும் இதே போல தான் விட்டு விட்டு மழை, அவ்வப்பொழுது மழை, ஆங்காங்கே மழை, காற்று குவிதல் மாறி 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 மணிக்கு மணி நாளுக்கு நாள் அதிகமான மழைப்பொழிவை இடம்பெயர்ந்து கொண்டே இருக்கும். எல்லா மாவட்டங்களுக்கும் உண்டு. இதுவரை மழை பெய்யாத பகுதிகளுக்கும் அங்கேயும் உண்டு, எல்லா இடத்துக்கும் உண்டு. திரும்ப திரும்ப தான் சொல்றேன். ஓகே, அது இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூணு, இருபத்தி நாலு.
இருபத்தி நாலாம் தேதி இது மழைப்பொழிவை கொடுத்து அரபிக்கடலுக்கு போன உடனே பின்னாடியே அடுத்த நிகழ்வு வந்துடும். அது இருபத்தி ரெண்டாம் தேதி அந்தமான் வந்து இருபத்தி மூணு இருபத்தி நாலுல தீவிரமடைஞ்சு இருபத்தஞ்சு இருபத்தாறு இருபத்தி ஏழு இருபத்தெட்டுல மண்டலமாகி தீவிர மண்ட ஆழ்ந்த மண்டலமாகி தமிழ்நாட்டின் டெல்டா மாவட்டங்கள் முதல் திருவள்ளூர் வரைக்கும் அனைத்து மத்திய மற்றும் வட மாவட்டங்கள், வட உள் மாவட்டங்களுக்கும் உள்ளே பார்த்தீங்கன்னா திருச்சி வரைக்கும், அதே போல திருப்பத்தூர் வேலூர் வரைக்கும், உள்ளே கள்ளக்குறிச்சி கல்வராயன் மலை வரைக்கும், ஊத்தங்கரை வரைக்கும், இப்படி அதிக மழைப்பொழிவை கடலோரம், திருவள்ளூர் கடலோரம். ஆக வரக்கூடிய இருபத்தி ஐந்திலிருந்து அடுத்த நிகழ்வு மழைப்பொழிவை தொடக்கி படிப்படியாக மழைப்பொழிவை தீவிரமாக்கி கொண்டு இருபத்தி ஆறு இருபத்தி ஏழுல மேலும் தீவிரமாகி டெல்டா மாவட்டங்கள் முதல் திருவள்ளூர் வரைக்கும் உள்ள கடலோர பகுதிகளுக்கு தான் அதிக மழைப்பொழிவை கொடுக்கும். டெல்டாவிலையும் வடக்கு டெல்டா மயிலாடுதுறையிலிருந்து அதிக மழை இருக்கும். மயிலாடுதுறையை விட கடலூர் கூடுதலாக இருக்கும். கடலூரோட கடலூர்லையும் விருத்தாச்சலத்துக்கு கிடைக்கதான் கூடுதலாக இருக்கும். கடலூரை விட புதுச்சேரி கூடுதலாகவும், புது கடலூர்லையும் பரங்கிப்பேட்டையை விட கடலூருக்கு கூடுதலாகவும், கடலூர் மாவட்டத்தை விட விழுப்புரம் மாவட்டத்திற்கும் புதுச்சேரியும் கூடுதலாகவும், விழுப்புரத்தை விட செங்கல்பட்டு கூடுதலாகவும், செங்கல்பட்டை விட சென்னைக்கும் திருவள்ளூருக்கும் அதிக மழைப்பொழிவை கொடுக்கும். வரக்கூடிய இருபத்தி ஏழு இருபத்தி எட்டு தேதிகளில் மிக நெருக்கமாக நகர்ந்து கடக்காது. இங்கே தமிழ்நாட்டில் கடக்காது, ஆனா கடக்க வாய்ப்பு இருக்காது. அப்படின்னா அது புயலா மாறாது. ஆழ்ந்த மண்டலமாகவோ, அதாவது டீப் டிப்ரெஷனாகவோ அல்லது டிப்ரெஷனாகவோ, டிப்ரெஷனா கரை கடந்ததுன்னா பெரும்பாலான மாவட்டங்களுக்கு மழைப்பொழிவை நிறைய கொடுக்கும். ஆனா டீப் டிப்ரெஷனா வடகடலோரம் போயிடும். வடகடலோரம் போய் தெற்காந்திராவில தான் கரை கிடக்கும், தமிழ்நாட்டின் எல்லையை ஒட்டி கிடக்கும். ஆனால் டீப் டிப்ரெஷன்னாக்க தமிழ்நாட்டில் பாதி ஏறி உள்ளே போகும், திருப்பதி வரை போய் அப்புறம் உள்ளே போகும். ஆனால் தமிழ்நாட்டிலேயே மையம் கடக்காம வெளி சுற்று கடந்து ஆந்திர பிரதேசம் கிடக்கும் டீப் டிப்ரெஷன்னா. அதே நேரத்தில் சைக்ளோன்னா வெளிச்சுற்று தமிழ்நாட்டின் கரையோரம் தொட்டுக்கொண்டு நிறைய மழைப்பொழிவை கொடுத்து கொண்டு அப்படியே ஆந்திர பிரதேசம் நெல்லூர் போய் கரை கடந்து அப்படியே தெலுங்கானாவின் ஹைதராபாத் வரைக்கும் பயணிக்கும். ஆந்திர பிரதேசம், தெலுங்கானா மற்றும் தமிழ்நாட்டின் வடகடலோரம் வட உள் மாவட்ட பகுதிகளுக்கு நிறைய மழைப்பொழிவை கொடுக்க போகிற அதே வேளையில அரபிக்கடல் காற்று வங்கக்கடல் நோக்கி, அதாவது கேரளா வழியாக கேரளா வழியாக மேற்கு தொடர்ச்சி மலை வழியாக தமிழ்நாட்டின் மேற்கு தென் மாவட்டங்கள் வழியாக வரும் என்பதனால மேற்கு மாவட்டங்களையும் தென் மாவட்டங்களையும் அப்போதும் மழை இருக்கும். மேற்கு காற்று வரும்பொழுது கேரளா பக்கம் அதிகமாக இருக்கும், கன்னியாகுமரியில் இருக்கும். தென்மேற்கு பருவமழை எப்படி பெய்கிறதோ அதே போல இருக்கும். எப்போ அந்த இருபத்தி ஆறு இருபத்தி ஏழு இருபத்தி எட்டு தேதிகளில்.
ஆகவே காற்றோட போக்குவரத்து, நிகழ்வு அமைவிடம், இரு காற்று இணைவு செட்டிங்கை பொறுத்து நிறைய மழை இருக்கும். ஆனால் இந்த ஆண்டு நிகழ்வு எங்கே இருந்தாலும் நிகழ்வோட தெற்கு பக்கமும் மழை பெய்யும், மேற்கு பக்கமும் மழை பெய்யும், வடக்கு பக்கமும் மழை பெய்யும். ஏனென்றால் குளிர்காற்று வெப்ப நீராவி கூடுதலாக இருக்கும் என்பதனால அதிகமான மழைப்பொழிவை கண்டிப்பாக கொடுக்கும். அதனால கண்டிப்பா அடிக்கடி அடிக்கடி வடகடலோரம் இப்போ ஆரம்ப கட்ட நிகழ்வு எல்லாமே டெல்டா டெல்டாவிற்கு வடக்கே வரும். நவம்பர் டிசம்பர் நிகழ்வு பெரும்பாலும் வடகடலோர வட உள் மாவட்ட பகுதிக்கு வந்தாலும் இது கடந்து அரபிக்கடல் போகும்போது உள் மாவட்டங்களுக்கும் கொடுக்கும், தென் மாவட்டங்களுக்கும் கொடுக்கும். ஆனால் டிசம்பர் மற்றும் ஜனவரி நிகழ்வு தென் மாவட்டங்கள் வழியாக பயணிக்கும். ஏற்கனவே இப்பொழுது ஒரு வளிமண்டல சுழற்சி தூத்துக்குடி மாவட்டத்துக்கு நிறைய மழைப்பொழிவை கொடுத்து தற்பொழுது தூத்துக்குடிக்கும் ராமநாதபுரத்துக்கும் கொடுத்து கொண்டிருந்தாலும் வடகடலோரத்தின் வழியாக காற்று பயணிக்கிற காரணத்தினால இப்போ வட மாவட்டங்களுக்கு அதிக மழைப்பொழிவை கொடுத்து கொண்டிருக்கிறது. டெல்டாவிற்கும் கொடுக்க போகிறது, கொடுத்து கொண்டிருக்கு. இப்போ கூட விட்டு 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 மழை மீண்டும் தொடங்கி விட்டது. டெல்டாவிலே அதிகாலையில கடலோரம் தொடங்கி இருக்கக்கூடிய மழை மன்னார்குடி உள்ளிட்ட பகுதிகளுக்கு இன்றைக்கு காலை வந்துடும். காலை ஏழரை மணி எட்டு மணிக்கெல்லாம் வந்துடும். ஆக மழை இல்லாத நாள் இல்லை இல்லை என்றதை நாம் அறிக்கையை சொல்லிட்டு இருக்கோம். எதையும் நாம் வந்து சரியாக தான் சொல்லிட்டு இருக்கோம். ஒரு சில இடங்கள்ல மழை பெய்யலைங்கிறதுனால தொண்ணூத்தி ஐந்து சதவீத இடங்கள்ல மழை பெய்து விட்டது. இன்னொரு ஐந்து சதவீத இடங்கள் இருக்கு, சில இடங்கள்ல பற்றாக்குறையா இருக்கு. பருவமழை இப்பதான் தொடங்கி இருக்கு. வரக்கூடிய நாட்கள்லாம் நிறைய மழை இருக்கு. அதனால கண்டிப்பா மழை பொழிவு உங்களுக்கும் கிடைக்கும். மழை பற்றாக்குறையாக இருக்கிறது கவலைப்படாதீங்க. இன்னும் நூறு நாள்ல தொண்ணூத்தி ஒன்பது நாள் இருக்கு அப்படின்னு நினைச்சுக்கணும், புரியுதுங்களா? அப்படியே இன்றைக்கு போனால் தொண்ணூத்தி எட்டு நாள் இருக்கு, நிறைய இருக்கு நாட்கள், மழை நாட்கள் இருக்கும். அதனால தயவு செய்து புரிந்து கொள்ளுங்கள், மழை இருக்கிறது, நிகழ்வுகள் இருக்கிறது. எல்லா மாவட்டங்களுக்கும் மழை நிகழ்வுகள் அமையும். நிகழ்வுகள் ஒன்றொன்றாக அரபிக்கடல் நோக்கி பயணிக்கும். நிகழ்வுகள் இருக்கிறது என்ற நம்பிக்கையுடன் இருந்து வானிலை ஆய்வறை கூட இணைந்திருந்து இடைவெளி அறிவதற்கு வானிலை அப்டேட்ஸோட இணைந்திருக்கணும். இடைவெளி என்பது மிக குறைந்த நேரம் தான் கிடைக்கும். அந்த இடைவெளி நேரத்தை பயன்படுத்தி அறுவடை உள்ளிட்ட பணிகளை செய்திடவும் அப்டேட்ஸோட இணைந்திருக்க அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.